அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கிணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் முறையீடு என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் அருளிய இந்த பதிவிளக்கம் என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் ஒன்பது. இரவி மதி உடுக்கல் முதல் கலைகளெல்லாம் தம்மோர் இலேசமதாய் எண்கடந்தே இலங்கிய பிண்ட அண்டம் எல்லாவ பிண்ட அண்டம் பிண்டாண்டம் பரவும் மற்ற இப்பொருள்கள் உயிர் திரள்கள் முதல் எல்லாம் பகர் அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் அப்புறத்தும் விரவி விளங்கும் நீக்கமற விளங்கி அந்தமாகி விளம்பரிய பேரொளியாய் அவ்வொளி அவ்வொளிப் பேரொளியாய் உறவு உறவுறு சின்மாத்திரமாய் திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர். அதாவது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். ரவி மதி உடுக்கல்னா ரவினா சூரியன், மதினா சந்திரன், உடுக்கல்னா நட்சத்திரங்கள். இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய ஒளி பொருந்திய பொருள்கள் பொருள்கள் எல்லாம் எண்ணில் அடங்காத, எண்ணி எண்ண முடியாத, எண்ணில் அடங்காத எண்ணிக்கை இல்லாது கோடிக்கணக்காக விளங்குகின்ற பிண்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற உயிருள்ள உடல்கள் எல்லாம் வெளியில் விளங்குகின்ற விளங்குகின்ற விளங் விளங்கு விளங்கி விளங்குகின்ற கோடிக்கணக்கான அண்டங்கள் எல்லாம், அண்டங்கள் கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கான அண்டங்கள் எல்லாம் சொல்கின்ற என்று அண்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற உடல்களுக்கு அகம் என்று சொல் சொல்லப்படுகின்ற உள்ளேயும், புறம் என்று சொல்லப்படுகின்ற வெளியேயும், அகப்புறம் என்று சொல்லக்கூடிய சொல்லப்படுகின்ற சூரியன் சூரியன் போன்ற ஜீவான்மா ஜீவான்மாவிடத்து அதற்கு மேலும் கலந்து கலந்து எங்கும் நீக்கம் இல்லாமல் எல்லா இடங்களிலும் நிறைந்து விளங்குகின்ற ஆரம் ஆரம்பமும் முடிவும் சொல்ல முடியாத பேரொளியாகவும், அது ஆரம்பமும் சொல்ல முடியாது, முடிவும் இல்லை, அதுக்கு பேரொளியாக எப்பவும் பேரொளியாகவும், அந்த ஒளிக்குள் ஒரு அந்த ஒளிக்குள் ஒரு பேரொளியாகவும் வலிமை பெற்று விளங்குகின்ற அருள் அறிவாகிய பேரறிவான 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 பேரறிவாளர்கள் அருள் அறிவாகவும் விளங்குகின்ற திருச்சிற்றம்பலத்திலே ஓங்கி வளர்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டும் விரிந்து கொண்டும் என்றும் நிலையானதாக இருக்கும் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லப்படுகின்ற கடவுள் ஒருவர்தான் என்று உணர்ந்து தெரிந்து பார்த்து கொள்ளுங்கள் என்று வள்ளற்பெருமான் இந்த பாடல்கள் மூலமாக உலகத்தவர் உலகத்தவர்களே நமக்கெல்லாம் அவ்வாறு ஒளி பொருந்தி எல்லா இடங்களிலும் நீக்கமின்றி நிறைந்து உள்ள அருட்பெருஞ்சோதி கடவுளை நாம் எல்லாம் தெரிந்து கொள் கொள்ளுங்கள், நம்மளை நம்மையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள். அன்பர்களே, வள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களே, வள்ளல் பெருமான் சொல்லியபடி நாமும் கண்டு உணர்ந்து உணர்ந்து கொள்வோம். வாருங்கள், விரைந்து விரைந்து வாருங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.